இவ்வழகிய தீவின் பிரஜைகளாகிய நாம் எமது தாய்நாடு குறித்து பெருமை அடைகின்றோம். இன்று யாரும் எதிர்பாராத வகையில் எமது நாட்டில் கழிவுப் பொருள் அகற்றல் ஓர் பாரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளது.
කොළොන්නාව මීතොටමුල්ල කසල් කන්දේ කොටසක් ඊයේ පස්වරු දෙකයි
මීතොටමුල්ල ඛේදවාචකයට මියගිය ගණන තිහක් ලෙස වාර්තා වනවා.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மீத்தொட்டமுல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற குப்பை மேட்டு அனர்த்தமானது இதற்கு சிறந்த உதாரணமாகும். ஆகவே கழிவகற்றல் பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வொன்றை பெற வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம். எமது நாட்டின் இளம் தலைமுறையினரே இதற்கு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை நன்கறிந்த இலங்கை வங்கி பாடசாலை மாணவர்களுடன் இணைந்து கழிவுப் பொருள் அகற்றும் பிரச்சினைக்கு தீர்வினை பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது. இலங்கை வங்கியானது நிலையான அபிவிருத்தி திட்டத்தின் பதினோராம் இலக்கத்தின் கீழ் நிலையான நகரங்கள் மற்றும் மனித குடியேற்றங்களை உருவாக்குதல் மற்றும் பன்னிரண்டாம் இலக்க நிலையான உற்பத்தியும் நுகர்வும் போன்ற குறிக்கோள்களை அடைந்து கொள்ளும் நோக்குடன் மேல் மாகாண பாடசாலைகளை இலக்கு வைத்து உக்கும் கழிவுப்பொருள் முகாமைத்துவ திட்டத்தினை ஆரம்பித்து அதற்கான நிதியையும் வழங்கியுள்ளது.
ලංකා බැංකුව මගින් ක්‍රියාත්මක කරනු ලබන තිරසාර සංවර්ධන සැලැස්ම යටතේ දැනටමත් දැවැන්ත ව්‍යාපෘති ගණනාවක් ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා.
இலங்கை வங்கியினால் முன்னெடுக்கப்படும் நிலையான அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் தற்போது பல திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
අපද්‍රව්‍ය කළමනාකරණය පිළිබඳ ගැටලුවට විසඳුමක් වන ආකාරයේ නියමු ව්‍යාපෘති තුනක් ක්‍රියාත්මක කිරීම සඳහා අපි තීරණය කරා.
அதற்கேற்ப கழிவு முகாமைத்துவத்திற்காக மூன்று ஆரம்ப திட்டங்களை முன்னெடுக்க நாங்கள் தீர்மானித்தோம்.
மேல் மாகாணத்தில் பிரதான மூன்று தேசிய பாடசாலைகளான மினுவாங்கொடை சனாதிபதி கல்லூரி, களனி தர்மாலோக வித்தியாலயம் மற்றும் வத்தளை புனித மரியாள் மகளிர் வித்தியாலயம் ஆகியவை உக்கும் கழிவுப்பொருள் முகாமைத்துவ திட்டத்தை செயற்படுத்துவதற்காக தேர்வு செய்யப்பட்டன. இம்முயற்சியின் மூலம் மாணவர்கள் கழிவுப் பொருள் முகாமைத்துவம் தொடர்பான நடைமுறை அறிவை பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளனர்.
අපේ පාසලට ලංකා බැංකුව විසින් මේ කසල කළමනාකරණ ව්‍යාපෘතිය ලබා දුන්නා.
எங்கள் பாடசாலைக்கு இலங்கை வங்கியினால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த கழிவு முகாமைத்துவ திட்டம் வழங்கப்பட்டது.
දෙදහස් දහනවය අවුරුද්දේ පාසලේ තාක්ෂණ අංශයේ දරුවෝ ව්‍යාපෘතිය මුදල් ගොනු ලබන්නේ.
பதினான்கு ஏக்கர் வரையிலான எமது பாடசாலை நிலப்பரப்பில் உள்ள குப்பை கூளங்களை பயன்படுத்தி இந்த திட்டத்தின் கீழ் சேதனை பசலை தயாரிப்பதற்கு மாணவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
දරුවන්ට හැකියාව තියෙනවා මේ ව්‍යාපෘතිය තුලින් පාසලේ අක්කර දාහතරක පමණ භූමියක් තුළ වැටෙන කොළ අරගෙන.
சேதன பசலை பாவனையின் நன்மைகள் குறித்து பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பே சேதன பசலை திட்டத்தை பாடசாலைகளில் இலங்கை வங்கி ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இம்முயற்சியானது இலங்கை வங்கியின் தொலைநோக்கான செயற்திட்டங்களுக்கு மேலும் வலிமை சேர்க்கின்றது.
විශේෂයෙන්ම ලංකා බැංකුව දැන් දරුවන්ගේ අධ්‍යාපනික විෂය බාහිරික කටයුතු ඒ වගේම නොයෙකුත් අනෙකුත් කටයුතු වලට උරදෙන බැංකුවක් හැටියට මේ බැංකුව කළ සේවය අති විශිෂ්ටයි.
இலங்கை வங்கி இலங்கை மாணவர்களின் கல்வி மற்றும் கல்வி சாராத நடவடிக்கைகளுக்கு உதவி செய்யும் வங்கி என்ற வகையில் மேற்கொண்ட இந்த சேவை அளப்பரியது. இந்த கழிவு முகாமைத்துவ திட்டத்தின் கீழ் சிறுவயதிலிருந்தே மாணவர்களை இந்த நடவடிக்கையில் ஈடுபட ஊக்குவிப்பது பாராட்டுக்குரியது.
හේතුව කුඩා අවදියේ සිටම මේ අපද්‍රව්‍ය කළමනාකරණය පිළිබඳව ළමයි පෙළඹවීම.
வகுப்பறையின் கல்வி முறையினுள் மாத்திரம் கவனம் செலுத்திய மாணவர்கள் இலங்கை வங்கியின் இத்தகைய சமூக நலத்திட்டங்கள் ஊடாக நடைமுறை உலகத்துடன் இணைந்து தொழிற்படத் தொடங்கியுள்ளனர். பாடசாலை வளாகத்தில் சேதனை பசலை உற்பத்தி செய்து அதனை தாவரங்களை வளர்ப்பதற்காக பயன்படுத்தியதனூடாக இம்மாணவர்கள் ஏனையோருக்கு முன்மாதிரியாக விளங்குகின்றனர். பாடசாலைகளில் திண்மக் கழிவகற்றும் பிரச்சினைக்கான தீர்வினை இலங்கை வங்கி வழங்கியுள்ளதுடன் பாடசாலை வளாகத்திற்குள் பயிரிடுவதற்கான சேதனை பசலை உற்பத்திக்கான வழிமுறைகளையும் வழங்கியுள்ளது. மாணவர்கள் சுற்றுச்சூழல் பற்றிய சிறந்த விழிப்புணர்வை கொண்டவர்களாக மாற்றம் பெறுகின்றனர். இம்மாற்றத்திற்கு வழிவகுத்தமையினை எண்ணி இலங்கை வங்கி பெருமிதம் கொள்கின்றது.